வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். எல்லா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். கள்ளக்குறிச்சியை பற்றி போட முடியலை. அதனால் கள்ளக்குறிச்சியை பற்றி நம்ம கருத்து சொல்லித்தே ஆகணும். ஏன்னா ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ஏறக்குறைய ஐம்பத்தெட்டு பேர் அறுபது பேர் இறந்து போனாங்க. இன்னும் ஒரு முப்பது பேருக்கு கண்ணு தெரியலைங்கிறாங்க, கிட்னி வேலை செய்யலைங்கிறாங்க. ஆக மொத்தம் அவங்களும் இறப்பு லிஸ்ட்டா அல்லது முடியாத லிஸ்ட்டான்னு நமக்கு தெரியலை. இருந்தாலும் கள்ளக்குறிச்சி போன்ற ஒரு அசம்பாவிதமான சம்பவங்கள் இனிமேல் நாட்டில் தொடரக்கூடாதுங்கிறதே என் கருத்து. ஆனால் இது வரைக்கும் உலகம் தோணுனதுலேருந்து சாராயம் காய்ச்சி வித்த மணியமாக தான் இருக்கேன். அது அரசாங்கத்துக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு மூலையில் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த நாட்டில் இல்லை, எல்லா நாட்டிலையும் நடக்குது. இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் நடக்குது. அதாவது மதுவிலக்கு இருக்கக்கூடிய மாநிலத்திலேயே நடந்துக்கிட்டே இருக்குது. மதுவிலக்கு இருக்கக்கூடிய மாநிலத்திலேயே சாராயமும் பிராந்தி பாட்டிலும் அனுமதியோட சில இடங்கள்ல பல இடங்கள்ல விற்றுக்கிட்டே இருக்குது. அந்த நிலையில் நாம் இப்போ பேசக்கூடிய விஷயம், கள்ளக்குறிச்சியில் ஏகப்பட்ட பேர் இறந்து போனாங்க. இதுக்கு அரசாங்கம் உடனே ஒரு துக்கத்தை ஒரு அனுசரணையாக பண்ணி, ஏன்னு கேட்டாக்கா இந்த இறப்புங்கிறது வந்து இதுக்கு வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்க அடிக்ட் ஆனவங்க பூராமே. அப்புறம் குடிச்சு குடிச்சு எல்லாமே அடிக்ட் ஆனவங்க. அவங்க அவங்களுக்கு போத பத்தாமத்தே அவங்க வெளியில் போய் சா வெளியில் போய் குடிக்கிறாங்க, கள்ளச்சாராயத்தை குடிக்கிறாங்க. காசு பத்தலைங்கிறது ஒரு விஷயம், போத பத்தலைங்கிறது இன்னொரு விஷயம். வெளியில் போய் குடிக்கிறாங்க. பாட்டில் ஐம்பது ரூபாய் குடிக்குது, நாற்பது ரூபாய் கிடைக்குது. குடிச்சிட்டு குடிச்சிட்டு அவங்களோட கிடக்காங்க. ரெண்டா தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்காங்க. அந்த பக்கம் இருக்கவங்க வருமானம் குறைவானவங்களாகவும் இருக்காங்க. அதனால அங்கே போய் அவங்க குடிக்கிற அளவில் ஆகி போச்சு. சில நேரங்களில் கெட்டு போன சரக்காக அமைஞ்சு போகுது. அப்போ சாகுற அப்படியே வந்துருச்சு இப்போ நிலைமை. இப்போ ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இருபது பேர் செத்தாங்க. இப்போ அறுபது பேர் செத்துட்டாங்க. இன்னும் இருபது பேர் சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க. இதுக்கு பத்து லட்ச ரூபா முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு ஏன் பத்து லட்ச ரூபா அறிவிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய எதிர்ப்பு குரல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சிவகாசி வெடி ஆலையில் செத்தாலே அவங்களுக்கு ரெண்டு லட்சம் தான் கொடுக்குறாங்க. விவசாயி செத்தாலே ஐம்பதாயிரம் தான், பாம்பு அடிச்சு செத்தா ஒரு லட்சம் தான். இப்படி அதிகபட்சம் ஆக்சிடென்ட்ல செத்தா அதே போல் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான். சாராயம் குடிச்சு வீம்புக்குனே சாராயம் குடிச்சு ஆகிறவர்களுக்கு எதுக்கு பத்து லட்சம் அப்படிங்கிற மாதிரி குரல்லாம் பெரிய லெவலில் இப்போ எதிர்ப்பு கிளம்புது. அதுக்கு காரணம் அவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கக்கூடாதுன்னு முதலமைச்சருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். கொடுக்கக்கூடாது நம்ம கருத்து. ஆனால் இளவுகாரன் வீட்டில் போய் நீ குடித்தது உன் கொழுப்பு, கொழுத்து போய் குடிச்சின்னா உனக்கு அவ்வளவுதான், ஒன்றும் கிடையாது, சும்மா பணத்தை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்றது வந்து எந்த அளவுக்கு சரிங்கிறது பிரச்சனையே முடியாது. வேற ஒன்றும் இல்லை. எதிர்கட்சிக்காரங்க கெக்கரா புக்கரான்னு கிளம்புவாங்க. ஒரு விஷயம் எதிர்கட்சிக்காரனை குரலை அடக்கணும், இன்னொரு விஷயம் செத்தவனுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கணும். இனிமேல் இது மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு வழிமுறை செய்யணும். இதுக்கு தான் அரசாங்கம், எந்த அரசாங்கம் வந்தாலும் இதைத்தான் செய்யும். இவர் எடப்பாடி பேசுறாரு ஆய்வுன்னு, இவர் வந்தாலும் பத்து லட்சம் கொடுத்துருப்பாரு, எவர் வந்தாலும் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்துருப்பாரு. ரூபா முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் அரசாங்கம் இருக்கும்போது ஜெயலலிதா இருக்கும்போது செத்தேன், எம்ஜிஆர் இருக்கும்போது செத்தேன், கருணாநிதி இருக்கும்போது செத்தேன். குடிச்சவன் கள்ளச்சாராயம் குடிக்கிறவன் என்னைக்கா ஒரு நாள் விஷமா மாறி அளவு இல்லைன்னா பரிசோதனை பண்ண முடியாத ஒரு சரக்கு அது பூரா. இது பிராந்தி மாதிரி பரிசோதனை பண்ணி ஆயிரத்தி எட்டு பரிசோதனை பண்ணி வெளியே வர்றது கிடையாது. ஒரு கலப்படத்தில் முன்ன பின்ன கெட்டு போயிருக்கலாம் ஒரு சரக்கு. அதனால இந்த எத்தனாலுங்கிறேன் மெத்தனாலுங்கிறேன் ஏதாவது கெட்டு போய் தூக்கிட்டு வந்தது அது கலந்து விஷச்சாராயமாக ஆக்கிறது. அது அவனுக்கு தெரிஞ்சோ தெரியாமே அது விஷமாகி ஆளுகளை கொண்டு வரும். இப்படி போய்கிட்டு இருக்கு இந்த நிலையில. நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, நம்மளுடைய கருத்து என்னன்னா, இனி கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவே முடியாது. இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே ஒழிக்க முடியாது. உலகம் இருக்கிற வரைக்கும் அது ஒரு மூலையில் நடந்துகிட்டே இருக்கும். வீதிக்கு ஒரு பிராந்தி கடையை திறந்தீங்கன்னாலும் சரி, அது ஒரு மூலையில் அது நடந்துகிட்டே இருக்கும். அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு உள்ள நிலைமையே அப்படித்தான். இதுக்கு என்ன தீர்வுனே எங்களாலையும் சொல்ல முடியாது, அரசாங்கமும் சொல்லவும் முடியல. ஏன்னா அரசாங்க ஊழியர் தொடர்புங்கிறேன், அரசாங்கம் போலீஸ் கோர்ட்டு வாசல்லே வித்துருக்காங்களா, கோர்ட்டு வாசல் பின்னாடியே வித்துருக்காங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடியே வித்துருக்காங்க, சந்து பொந்து எல்லாம் வித்துருக்காங்க. இப்பெல்லாம் இதுல இருந்து என்ன தெரியுது? அது அது ஒரு தெரிஞ்ச தொழில் மாதிரி அங்கே பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு நேரத்தில் இல்லை, காலம் முழுக்க அது ஒரு தெரிஞ்ச தொழில் மாதிரியே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அறுபது தடவை அந்த கண்டுக்குட்டியை யாரையா பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க, இன்னொரு ஆளை நாற்பது தடவை பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி உள்ள போட்டா அடுத்த காய்ச்சுவேன். இது போய்கிட்டே தான் இருக்கும், இதுக்கு முடிவே கிடையாது. இதுக்கு நான் இதுக்கு என்ன சொன்னா, அந்த பக்கம் கூடுதலா ரெண்டு கடையை தொடங்கணும்னு நம்ம சொன்னோம். கடையை தொடங்கணும்னு சொல்றதுக்கு நம்மளுடைய கருத்தாத்தையும் சொல்றேமே ஒழிய அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. பைபாஸில் இருக்கக்கூடாதுன்னு, தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடாதுன்னு கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. கடைசியில் பைபாஸ் அவுட்டரில் போனாலும் அவுட்டரே அதிகமாக ஓடுங்கிறாங்க. இப்போ முன்னாடி பைபாஸில் இருக்கக்கூடாது, தேசிய நெடுஞ்சாலையில் குடிச்சோம்னா பார்த்த வண்டிக்காரன் நிப்பாட்டினோன்னு எடுத்து குடிச்சோன்னா ஆக்சிடென்ட் ஆகுது, லாரிக்காரன் கடையை பார்த்தா நின்றேன், பஸ்ஸுக்காரன் கடையை பார்த்தா நின்றேன், குடிச்சு போட்டோன்னே எதிர்த்த மோதிடுறேன், அவனும் செத்து போறேன், பயணியரை கொண்டு வரேன் அப்படின்னு ஒரு பிரச்சனைலாம் வந்துச்சு. அப்புறம் கோர்ட்டு என்ன பண்ணிருச்சுன்னா, பைபாஸில் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்க பிராண்டி கடையை பூரா தூக்கியான்னாங்க. தூக்கியான்னு சொல்லி ஒரு அந்த பக்கம் ஒரு அவுட்டர்ல கடையை பார்த்தாங்க. இப்ப கணக்கு பார்த்தா நேத்து மணிக்கு நேத்து கணக்கு மணிக்கு போட்டிருக்காங்க, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரம் கோடி கூட விற்பனையா. தேசிய நெடுஞ்சாலையில போட்டதுக்கு இப்போ பத்தாயிரம் கோடி கூடுவான். அப்ப என்ன அர்த்தம்? குடிக்கிறது எங்கே தான் குடிச்சுக்கிட்டே இருக்கேன், அவன் நீங்க தடுக்கவே முடியாது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நாலு கிலோமீட்டர் தேடி போய் குடிக்காத ஊருக்குள்ள போடுங்கய்யா கடையை. எத்தனையா சொல்றேன் நானு, ஊருக்குள்ள போடுங்க, அதெல்லாம் நிப்பாட்ட முடியாதுயா. பிராந்தி கடையும் ஒழிக்க முடியாது, மது விலக்கும் கொண்டு வர முடியாது, சாராயத்தையும் ஒழிக்க முடியாது, கல்லு கடையும் கொண்டு வர முடியாது. இவங்களுக்கு பேச்சுக்கு ஏதாவது அவளுக்கு வேணும், அவங்களுக்கு தெரிய வழிமுறை தெரியாம தான் சொல்றேன். ஜெயலலிதாவை நான் வந்தேன் அடைப்பின்னு சொல்லி அடைக்க முடிஞ்சா? எம்ஜிஆர் வந்து என் தாய் மேல சத்தியான பிராந்தி கடை அடைப்பின்னார், மதுவில் கொண்டு வர அடைக்க முடிஞ்சா? கருணாநிதி படிப்படியா கொடு, ஒண்ணுமே நடக்காதியா கடைசி பிராந்தி விஷயத்துல. எதுவும் பூரா பேசுறது பூரா பொய் தான். சீமான் பேசுறது பொய், ராமதாஸ் பேசுறது பொய். ராமதாஸ் ஆட்சியை கொடுங்க, ஆறாயிரம் கடையா இருக்க பதினஞ்சாயிரம் கடையா மாறிடும். சும்மா பேசுற பூரா நான் ஒருத்தன் தான் கரெக்டா பேசினேன், கடைக்கு ஒழிக்க முடியாது. அதை எதுக்கே சும்மா வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியா? ஒழிக்கிறேன்னு சொன்னா பொய்யா? அது வந்தாலும் கூடுதலாத்தையா சரக்கு போகணும். அதனால ஒழிக்க முடியாது, தேவையில்லை. அதனால இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுற விஷயத்துல எனக்கு என்ன கருத்து சொல்றதுன்னு எனக்கே ஒரே குழப்பமா இருக்கு. இது சரின்னு சொல்றதா, தப்புன்னு சொல்றதா, ஒழிக்க முடியும்னு சொல்றதா, முடியாதுன்னு சொல்றதா, எதுவுமே செய்ய முடியல. அவங்க குடிச்சே பழகிட்டாங்க. சாராயம் குடிச்சவனுக்கு பிராந்தி பிடிக்காது, பிராந்தி குடிச்சவனுக்கு சாராயம் பிடிக்கும். ஆனா கிடைக்காம தான் பிராந்தி குடிக்கிறேன். இதுக்கு உடனே கல்லு கடையை தொடங்க, பயனாளியாவது கல்லாவது ஏறும். இவங்க உடனே ஆளாளுக்கு இந்த அரசியல் கட்சி தலைவர் பூரா இந்த கோக்குமாக்கான ஒரு அரசியல் தலைவன் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பத்து இருபது தலைவர் இருக்கேன். இவன் பூரா உடனே கல்லு கடை திற, கல்லு கடை திறந்தாப்புல என்ன பண்ணிடுவ? கல்லு கடை போதே ஏறாது. நேரா ஐயா இப்ப ஐம்பது பேர் செத்ததுக்கு போறா நூறு பேர் இருநூறு பேர் செத்து போய் அப்புறம் அப்புறம் கல்லு கடை மூடும்ப, அப்புறம் திருப்பி பிராந்தி கடை திறம்ப, அப்புறம் திருப்பி இப்படி சுத்தி சுத்தி தான் இதுல வரணும். இதுல வேற வழியும் கிடையாது, வாய்ப்பும் கிடையாது. என் என்ன என் பார்வையை பொறுத்தளவுல நான் ஆட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவு எதிர்ப்புங்கிறதெல்லாம் அதுல ஒண்ணுமே கிடையாது. குடிக்கிறேன் சாகுறேன், குடிக்க கூடாது ஆனா குடிக்க சாகுறேன். அவனுக்கு ஒரு பரிசோதனையா இருக்கு, பரிசோதனையும் கிடையாது. அவன் பொழப்புக்கா விற்கிறானோ எல்லாரையும் அடிக்ட் ஆகி அவன் வச்சிருக்கிட்டு இருக்கேன் அவங்க. அதனால மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய என்ன நாலஞ்சு கடையை திறந்து வச்சு அவங்களுக்கு ஈஸியா வாங்குறாப்புல பண்ணுங்க. ஒரு நாலஞ்சு ரூபாயோட குறைங்க, அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாயோட குறைச்சு கொடுங்க. இப்போ குறைச்சு கொடுத்தா இங்க இருந்து எல்லா பேரும் அங்கேயே லோடு கணக்கா ஏற்றிட்டு வந்துருவேன். டாஸ்மார்க் ஊழியரை எச்சரிக்கையா பண்ணி வைங்க. இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் தரப்புல இருந்து நாங்க ஒரு குற்றவாளியை பிடிச்சிட்டு வந்தா மந்திரி எம்எல்ஏ போன் அடிக்கிறாங்க. போன் அடிச்சா எல்லாத்துக்கும் விட்டுருவீங்களா நீங்க?
ஒருத்தர் கொலை பண்ணிட்டு வர்றேன், கொள்ளை அடிச்சுட்டு வர்றேன், கற்பழிச்சிட்டு வர்றேன், மந்திரி சொன்னா வெற்றி, அப்புறம் ஏன் பிடிக்கிறேன்? ஏன்னா மந்திரியை ஏன் சொல்றது, மந்திரி போலீஸை சொல்றது, மாறி மாறி பிடிச்சிக்கிட்டு ஆள் ஆள் ஏதாவது காசுகளை வாங்கிட்டு ஏதாவது விற்கிற கண்டு காணாம போய் இருப்ப ஆளு செத்து போனவனா எல்லாத்துக்கும் பட்டுக்கிட்டு முழிக்கிறேன். என்னடா யாரா என்ன பதில் சொல்லாம? முதலமைச்சர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இருபது பேர் செத்த போன வருஷம் செத்ததுக்கே மாசம் மாசம் ஒரு கூட்டம் போடுங்க, அந்த பகுதியில் தாசில்தாரை வச்சு பேசுங்க, அந்த பகுதியில் விஓ வச்சு பேசுங்க, அந்த பகுதி இன்ஸ்பெக்டரை வச்சு பேசுங்கன்னு போன வருஷம் உத்தரவு விட்டார்ல. அந்த உத்தரவு யாருமே கடைப்பிடிக்கல. மாவட்ட ஆட்சியரும் கடைப்பிடிக்கல, இன்ஸ்பெக்டரும் கடைப்பிடிக்கல, தாசில்தாரும் கடைப்பிடிக்கல, விஓவும் கடைப்பிடிக்கல. இப்ப கடைசியில் என்ன ஆச்சு? இப்ப நூறு பேர் சாப்பிட்றேன். இதே முடிவு. இன்னும் எத்தனை பேர் சாக போறோம்னு நமக்கு தெரியாது. அது மாதிரி எதுவுமே பண்ண முடியாதப்பா இந்த கள்ளச்சாராய விஷயத்துல. என் பார்வைக்கு இது எதுவுமே பண்ண முடியாது. என்ன நடவடிக்கை எடுக்க போறேன்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும்.